திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் தேவாரம், பண் பழந்தக்கராகம், ராகம் ஆரபி, தாளம் ஆபி. திருவோத்தூர் என்கின்ற தலத்தில் அருளப்பட்ட திருப்பதிகம். இது ஒரு அற்புத பதிகம். ஆண் பனைகள் பூக்கச் செய்த பதிகம். பல பேர் இதை சொல்லும்போது ஆண் பனையை பெண் பனையா மாத்தினார்னு சொல்லுவாங்க. இல்ல, ஆண் பனையை பெண் பனையா மாத்தல, ஆண் பனையையே பூக்கச் செய்த பதிகம். அதுதான் அங்க நீங்க இப்ப வந்து அந்த ஊருக்கு பேரு செய்யாறு அப்படின்னு பேரு. நம்ம காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு தலம் செய்யாறுன்னு பேரு. பழைய திருமுறை பெயர் வந்து திருவோத்தூர் அப்படின்னு பேரு. அந்த தலத்துல அந்த செய்யாறு அப்படின்னு இன்னைக்கு மாறிடுச்சு. இன்னமும் அந்த பனை மரம் இருக்கு, தலமரமா அங்க பனை மரம் இருக்கு. அங்கே அடியார் ஒருவர் வைத்த பனை மரங்கள் ஆண் பனைகளாக போயிடுச்சு. அப்ப சுற்றி இருந்தவர்கள் எல்லாம் அவரை கேலி செய்கிறார்கள். நீ பனைமரம் வளர்த்த எப்படி ஆயிடுச்சு பத்தியா அப்படின்னு சொல்லி கேலி பண்றாங்க. அப்ப அந்த நேரம் திருஞான சம்பந்தர் திருவோத்தூருக்கு எழுந்தருளுகின்றார். அப்பொழுது அடியார் வந்து ரொம்ப கவலையோடு சொல்கிறார். இப்ப திருஞான சம்பந்தர் கவலைப்படாதீங்க, இது சரி செய்து விடலாம் என்று பெருமானை வேண்டி இந்த திருப்பதிகத்தை பாடுகிறார். பூத்தேர்ந்தாயன அப்படின்னு தொடங்கினோடனே அந்த பனைகள் எல்லாம் பூக்க தொடங்கிச்சான். அதனால்தான் தொடங்கும் போதே பூத்தேர்ந்தாயன அப்படின்னு சொல்லி இந்த பதிகத்தை அருளி செய்கிறார். இந்த பதிகம் பாடி முடிச்சவுடன் அனைத்து பனைகளும் பூத்து குலுங்கி காய்களாக செழித்து குலை தள்ளிய அருமையான பதிகம். முதல் பாட்டுல பூத்துச்சு, 11வது பாட்டுல அது காயாக மாறிடுச்சு. அது சொல்றார், குறும்பை ஆண் பனை ஈன் குலை ஓத்தூர்னு பாடுறார். குறும்பையா இருந்து ஆண் பனை என்ன பண்ணுச்சா, குலைகளாக தள்ளக்கூடிய ஓத்தூர் என்று பாடுகிறார். முதல் பாட்டுல பூக்கணும்னு பாடினார். 11 பாட்டுல என்ன சொல்றார், குறும்பையா இருந்துச்சா குலையாக அது தள்ளக்கூடிய அளவிற்கு வந்துச்சுன்னு சொல்லி இந்த பாட்டு பாடியிருக்கிறார். பொதுவாக சில வீடுகளில் அவர்களுடைய உடலியல் சார்ந்த அல்லது மரபியல் சார்ந்த கோளாறு காரணமாக சில பெண் குழந்தைகள் பருவம் எய்துகின்ற நாள் தள்ளி போய் கொண்டே இருக்கும். அந்த பெரிய கவலையாக அடியனிடத்தில் சொல்வார்கள். அப்பொழுது நான் சொல்லக்கூடியது, ஓரறிவு படைத்த மரத்தையே பூக்கச் செய்த பதிகம் இந்த பதிகம். ஆறறிவு படைத்த உங்கள் மகளுக்கு பூ பெய்துவது முடியாதா, இந்த பதிகத்தை பாட சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவேன். நான் விளையாட்டுக்கு சொல்லலை. இதே சென்னையில் ஒரு அம்மையாரிடம் கேட்டுக்கொண்ட பொழுது இந்த பதிகத்தை பாட சொன்னேன். 48 நாள் ஒரு மண்டலம் இந்த பதிகத்தை பாட சொல்லுங்கன்னு. 23வது நாள் அந்த பெண் பூ பெய்தினார். இன்னைக்கு கல்லூரி முடிக்க போறாங்க அவங்க.
அவங்க இன்னைக்கு கல்லூரி முடிக்க போறாங்க. நடந்த உண்மை. 10ஆம் வகுப்பு வரை அவங்க பூ பெய்தல. 10ஆம் வகுப்பு, இப்பெல்லாம் 6வது வகுப்புலயே பெண்கள் வந்து பூ பெய்தக்கூடிய அளவிற்கு உணவு பழக்க வழக்கம் சூழல்கள் மாறி போச்சு. ஆனா 10ஆம் வகுப்புங்கிறது அந்த வீட்டு அம்மையாருக்கும் அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் எவ்வளவு வருத்தமா இருக்கும். இந்த பதிகத்தை அந்த பெண் பாடினாள், மனமுருக பாடினாள், நடந்தது. இந்த 21ஆம் நூற்றாண்டில் அதிசயத்தை நடத்திய ஒரு பதிகம் இந்த பதிகம். அதனால பழந்தக்கராகமே பொதுவா கவலையிலிருந்து நம்மளை மீட்டு மகிழ்ச்சிக்கு கொண்டு போற ராகம்னு சொல்லுவேன். அதுக்குதான் இதுக்கு தலைப்பு என்ன போட்டிருக்கோம், மங்கள பூப்பு அடைய செய்யும் பதிகம் அப்படின்னு இதுக்கு தலைப்பு கொடுத்துருக்கோம். இது சாதாரணமானதல்ல. திரும்பவும் சொல்றேன், ஓரறிவு படைத்த மரம் பூத்தது இந்த பதிகத்தை கேட்டு. அப்ப ஆறறிவு படைத்த மனிதர்களுக்கு இது எவ்வளவு பலன் தரும். ஞானசம்பந்தனுடைய சொல் அப்படி ஒரு மந்திர சொல். அந்த பதிகம் இப்போ நம்ம பாராயண முறையில் இதை எப்படி நம்ம எளிமையாக கற்றுக்கொள்வதுன்னு பார்ப்போம். முதல்ல நான் பாடும்போது கவனிங்க. பூத்தேர்ந்தாயன கொண்டு நின் பொன்னடியே தாதாரில்லை என்னும் கால் ஓத்தூர் மேய ஒளிமழுவாழங்கை கூத்தீரும் குணங்களே இடையீர் போகா இளமுலையாளையோ புடையீரே புள்ளிமானுரி உடையீரே உம்மையே துதும் ஓத்தூர் சடையீரே உமதாளே உள்வேர் போல நொடிமையினார் திறம் கொள்வீரல்குல் கோவணம் ஒள்வாழை கனித்தேன் சொறியோத்தூர் கள்வீரே உமகாதலே தோட்டீரே துத்தியம் தலை நாகத்தை ஆட்டீரடியார் வினை போட்டீரே உம்மையே துதும் ஓத்தூர் நாட்டீரே அருள் நல்குமே குழையார் காதி கொடுமழுவாய் படையுழையாழ்வி திருவோத்தூர் பிழையா வண்ணங்கள் பாடி நின்றாடுவர் அழையாமே அருள் நல்குமே மிக்கார் வந்து விரும்பி பலி இடத்தக்கார்தம் கழலீரென்று காதாருளரோ திருவோத்தூர் நக்கீரே அருள் நல்குமே தாதார் கொன்றை தயங்கு முடியுடை நாதா என்று நலம் புகழ்ந்து ஓதாதாயருளோ திருவோத்தூர் ஆகீரே அருள் நல்குமே. என்றானின் மலையன்ற கனை வென்றார் போலும் விரலினால் ஒன்றாரும் மதிலைதவனோத்தோர் என்றார் மேல் வினையேகுமே. நன்றானான் மறையானொடுமா லுமை சென்றார் போலும் திசையெல்லாம் ஒன்றாயுள்ளறியா மிகவோத்தூர் நின்றீரேயுமை நேடியே. காரமன் கலிங்கத்துவ ராடையர் தேரர் சொல்லவை தேரன் மின் ஓரம்பால் எயிலெய்தவனோத்தூர் சீரவன் கடல் சேர்மினே. குறும்பை ஆண் பனையின் குலையோத்தூர் அரும்பு கொன்றை அடிகளை பெரும் புகலியும் ஞான சம்பந்தன் சொல் விரும்புவார் வினை வீடே. இவ்வளவு அழகான ஒரு திருப்பதி. 2 நிமிஷம் கூட ஆகாது இதை பாராயணம் பண்றதுக்கு. ஒரு நாளைக்கு நமக்கு எத்தனை நேரம் ஆகும்? 2ல இருந்து 5 நிமிஷம். இந்த பயிற்சி நம்ம பண்ண மாட்டோம்னு சத்தியம் பண்ணிட்டோம்னா நம்ம என்ன பண்ணுவோம்? 5 நிமிஷத்துல நாம இதை எவ்வளவு பொறுமையா படிச்சாலும் எத்தனை, இப்ப நான் படிக்கும்போது 2.5 நிமிஷம் கூட வரல. 5 நிமிஷம் நீங்க எடுத்து இதை பயிற்சி பண்ணீங்கன்னா இவ்வளவு அழகான ஒரு பாட்டு. வீட்டுல மகிழ்ச்சியை நிலைக்க செய்கின்ற ஒரு பண் பழந்தக்கராகம்னு அடிக்கடி சொல்றது உண்டு. எவ்வளவு கவலையா இருந்தாலும் அது நம்முடைய வினையின் காரணமாக என்று புரிஞ்சுக்கணும். யாரும் நம்மளை கவலைப்படுத்துறவங்க இல்லை. உங்களை ஒருத்தவங்க திட்டுறாங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய வினை கழிவு. அவங்க வினையை ஏத்துக்கிறாங்க. நீங்க வருத்தப்படணும். யாராவது உங்களை திட்டுனாங்கன்னா ஏன் வருத்தப்படணும் தெரியுமா? அவங்க வினையை ஏத்திக்கிறாங்களேன்னு வருத்தப்படணும். பாவம் அவங்களுக்கு வினை மாதிரி. இப்ப புரிஞ்சுக்கோங்க. அப்ப நம்ம திட்டு வாங்கினா இனிமேல் கவலைப்பட மாட்டோம். யாரையாவது நீங்க திட்டினீங்கன்னா இனிமேல் கவலைப்படுவாங்க. ஐயோ இவங்களை நம்ம திட்டி விட்டோமே, நமக்கு வினை சேர்ந்துருச்சேன்னு. அப்ப நமக்கு பாருங்க, திட்டினா வர்ற கவலையை விட திட்டும் போது வருகின்ற கவலை அதிகமா இருந்துச்சுன்னா யாரையும் நம்ம திட்ட மாட்டோம். நம்ம யாரையும் திட்டலைன்னா நம்மளை யாரும் திட்ட மாட்டாங்க. புரிஞ்சு போச்சா? எவ்வளவு அழகா நம்மளை வந்து திருமுறை திருத்துது பாருங்க. அப்ப பழந்தக்கராகம் பாட பாட உங்களுடைய வினை நீங்கி கவலைகள் மகிழ்ச்சியாக நமக்கு திரும்ப கிடைக்கும். இதைத்தான் ஞானசம்பந்த பெருமான் சொல்லுகிறார். இந்த பாடலை பாடுகிறவர்கள் வினை வீடே, வினை போய்விடும். அப்ப ஆண் பனையாக மாறுவதற்கு காரணம் அவருடைய வினை. ஏன்னா அவர் வச்ச பனை மட்டும்தான் அப்படி ஆச்சு. அந்த ஊர்ல எல்லாமே ஆண் பனையா இல்லை. அப்ப அந்த மண்ணில் ஏதோ கோளாறு, விதையில ஏதோ கோளாறுன்னு சொல்லலாம். அப்ப அவர் வைத்த பனை மட்டும் ஆண் பனையானதற்கு அவருடைய வினை காரணம். அந்த வினையை ஞானசம்பந்த பெருமான் நீக்குகிறார். பனைகள் பூத்து விட்டன.
அப்ப தீதும் நன்றும் பிறர் தரவாரா அப்படிங்கிறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். 2000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பாட்டனார் சொன்ன மிகப்பெரிய ஆகச்சிறந்த உலகியல் தத்துவம் எது? அடுத்தவங்களால நமக்கு நன்மையும் வராது, தீமையும் வராது. அவரவர் வினை வழி அவரவர் அனுபவம். 3000 வருஷத்துக்கு முன்னாடி திருமந்திரம் சொல்லுது, அவரவர் வினை வழி அவரவர் அனுபவம். இன்னைக்கு உனக்கு பழையது கிடைக்கணும் இருந்தா பழையது கிடைக்கும், எலுமிச்சை சோறு கிடைக்கணும் இருந்தா எலுமிச்சை சோறு கிடைக்கும், கரிவிரவு நெய் சோறு கிடைக்கணும் இருந்தா அது கிடைக்கும். ஆனால் கிடைப்பதை இன்று எனக்கு ஆரமுது ஆனாய் போற்றின்னு ஏற்றுக்கிற பக்குவம் வந்துருச்சுன்னா பழையதும் நமக்கு ஒண்ணுதான், நெய் சோறும் நமக்கு ஒண்ணுதான். இன்னும் சொல்ல போனா இந்த 4 மாசத்துக்கு பழையதுதான் நல்லதுன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும் இல்லையா? எவ்வளவு அழகு பாருங்க. கிடைக்கின்றதை பெருமானுடைய அமுதாக ஏற்றுக்கொள்ளுகின்ற மனப்பக்குவம் வரணும். என்னடா அது நமக்கு இப்படி பெருமான் சோதிக்கிறானே நினைக்காதீங்க. சோதிக்க சோதிக்க பெருமான் அருள் உங்களுக்கு கூடிக்கொண்டே இருக்கிறது. வினை கழிவு நடக்குதுன்னு அர்த்தம். புரியுதா? எப்பொழுதுமே நமக்கு ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை வந்துச்சுன்னா வீடு தூசியா இருக்கும். ஏன் தூசியை நீக்கணும்னு அர்த்தம். அதுவரை ஒரு ஆண்டு சேர்த்து வச்ச தூசியை நாம் அந்த ஒரு வாரத்தில் நீக்கும் பொழுது வீடு சுத்தமா இருக்கிறதுக்காக அசுத்தமா இருக்குது. அப்ப நமக்கு தும்மல் இருமல் தொடர்ந்து பொழுதுன்ற மாதிரிதான் அந்த ஒரு வாரம் நமக்கு கஷ்டமா இருக்கும். ஆனா அந்த கஷ்டம் என்னதுக்காக? அடுத்த ஓராண்டுக்கு நமக்கு அந்த வீட்டை தூய்மையா வச்சுக்கிறதுக்காக தான் அந்த கஷ்டம் அப்படிங்கிறது. அதுக்காக வீட்டுல அந்த அழுக்கு அப்படியே இருக்கட்டும், எடுத்தா தூசி தட்டினா நமக்கு தூசி பறந்தா தும்மல் வரும்னு வச்சுக்கிட்டே இருப்போமா? அந்த அழுக்கு போலதான் நம்மிடம் இருக்கும் வினைகள். அந்த அழுக்கு நீக்கும் பொழுது ஏற்படக்கூடிய சிரமம் இருக்கு பார்த்தீங்களா? அதுதான் வினை கழியும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய சின்ன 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 துன்பங்கள். புரையோடிய புண்ணை அறுத்து நீக்காவிட்டால் அது அந்த காலையோ கையையோ முழுமையாக எடுக்குமாறு செய்துவிடும். அப்ப அந்த புரையோடைய புண்ணை அந்த இடத்தை மட்டும் அறுத்து எடுக்கிறதுக்கு அந்த வலியை நாம் பொறுத்து கொண்டோம் என்று சொன்னால் வாழ்நாள் முழுக்க அந்த கை காலோட நம்ம இருக்கலாம். அந்த வலியை பொறுக்க முடியல என்று சொன்னால் ஊனமாகிய வலியை வாழ்நாள் முழுக்க நம்ம தாங்கிக்கிற மாதிரி மறந்துடும். அப்ப வினை அப்பப்ப சுவாமி நமக்கு சோதனை கொடுத்துட்டாங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருங்க. ஏன்? நமக்கு அப்பப்ப வினை கழிவு. நம்ம இந்த ஆண்டுக்கு சரஸ்வதி பூஜை கொண்டாடிட்டான் சாமி நம்மளை வச்சு. நமக்கு ஒரு துன்பம் வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? கலைமகள் விழாக்கான வேலை நடைபெறுகிறது. அது வெளியில வீட்டுல பண்றது, இது இந்த வீட்டுல நடக்குது. இதுவும் வீடு தானே. இது வீடு, உயிர் தங்குகிற வீடு, உயிருக்குள் இறைவன் தங்குகிற வீடு. அப்ப நாம தங்குற வீட்டையே சுத்தமா வச்சுக்கும் போது இறைவன் தான் தங்குற வீட்டை எவ்வளவு சுத்தமா வச்சுப்பான். அதனாலதான் நம்ம வச்சு செய்யறான்.
நமக்கு துன்பத்தை கொடுக்கிறான், இந்த உடம்புக்கு துன்பத்தை கொடுக்கிறான். ஏன்? இது அவன் தங்குற வீடா நினைக்கிறதுனால சுத்தமா வச்சுக்கணும்னு அவன் ஆசைப்படுறான். அந்த ஆசையை நம்ம கெடுக்கலாமா? அந்த ஆசைக்கு இடையூறா நம்ம இருக்கலாமா? அப்ப அவன் தூய்மைப்படுத்துறான். நம்ம அமைதியா அந்த தூய்மைப்படுத்துறதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவன் தூய்மைப்படுத்திட்டான்னா இந்த உடம்பு நல்லா இருக்கும்னு அர்த்தம். எனவே நோய் கொடுக்கிறான் என்று சொன்னால் இந்த உடம்புக்கு தொடர்ச்சியான ஒரு உடற்பயிற்சி தேவைப்படுகிறது என்பதை நினைவூட்டுகிறான். நம்ம இதுவரையும் சாப்பிட்ட சாப்பாட்டிலேருந்து கொஞ்சம் மாற்று உணவை எடுத்துக்கணும், உணவை நாம சரிப்படுத்தணும், ஒழுங்குபடுத்தணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால நோய் வந்தாலோ பிணி வந்தாலோ உடல் குறைபாடுகள் வந்தாலோ இனி வருத்தமடையாதீர்கள். பெருமான் கலைமகள் விழா கொண்டாடுகிறான் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? இனிமேல் நீங்க கவலையப்படக்கூடாது. சரி, சுவாமி சரஸ்வதி பூஜை கொண்டாடணும்னு ஆசைப்பட்டான் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். சரியா? எப்பயுமே வாழ்வியலோடு திருமுறை இணைஞ்சிருக்கணும். ரைட். இப்ப இந்த பாட்டு நம்ம படிக்கலாம், நல்லா கவனிங்க. பூத்தேர்ந்தாயன கொண்டு நின் பொன்னடியே தாதாரில் என்னும் கால். ரெண்டு வரியும் கீழே தான், ஏன்னா சின்ன பாட்டு, அதனால முதல் ரெண்டு வரியும் கீழே படிக்கும் பொழுது, ரெண்டாவது வாட்டி படிக்கும் போது ரெண்டு வரி படிச்சுட்டு தான் ரெண்டாவது வாட்டிக்கு போகணும். பாடலாமா திரும்பி? இப்ப நான் சொல்றதை கவனிச்சுட்டு பாடுங்க. பூத்தேர்ந்தாயன கொண்டு நின் பொன்னடியே தாதாரில் என்னும் கால். சத்தமா. ஓத்தூர் மேய ஒளிமழுவாழங்கை பூத்தீரும் குணங்களே. பத்தாது, ஹைபிச்சு பத்தாது. ஓத்தூர் மேய ஒளிமழுவாழங்கை பூத்தீரும் குணங்களே. அருமை. இது மாதிரிதான். இடையீர் போக இளமுலையாளையோ புடையீரே புள்ளிமான் உரி. உடையீரே உமையே துதுமோத்து சடையீரே உமதாளே. உள்வேர் போல நொடியிமையினார் திறம் கொள்வீரல் கோவணம். கொள்வாழை கனித்தேன் சொறியோத்து கள்வீரேயுமகாதலே. தோட்டீரே துத்தியைந்தலை நாகத்தை ஆட்டீரே அடியார் வினை. ஓட்டீரேயுமையே துதும் ஓத்து நாட்டீரே அருள் நல்குமே. குழையார் காதில் கொடுமழுவாள் படையுழையாழ்வி திருவோத்தூர். பிழையா வண்ணங்கள் பாடி நின்றாடுவர் அழையா மேயருள் நல்குமே. மிக்கார் வந்து விரும்பி பலியிடத்தக்கார்தம் மக்களீரென்று. உட்காதாயருளோருவோத்து நக்கீரே அருள் நல்குமே. தாதார் ஒன்றை தயங்கு முடியுடை நாதா என்று நலம் புகழ்ந்து. போதாதாருளரோ திருவோத்து ஆதீரே அருள் நல்குமே. என்றானின் மலை என்ற கனை வென்றார் போலும் விரலினால். ஒன்றார் மும்மதிலெய்தவனோத்து என்ற வினையேகுமே. நன்றானான் மறையானோடு மாலுமாய் சென்றார் போலும் திசை எல்லாம் ஒன்றாயுள்ளெறியா மிக ஓத்தூர் நின்றீரே உமை நேடியே. காரமன் கலிங்க துவராடையர் கேரர் சொல்லவை தேரன் மின் கோரம்பாலை ரவன் எயிலெய்தவனோத்தும் சீரவன் கழல் சேர்மினே. குறும்பையான் பனையின் குலையோத்து அரும்பு கொன்றை அடிகளை பெரும் கோகழியுள் ஞான சம்பந்தன் சொல் விரும்புவார் வினை வீடே. தக்கிட்ட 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 தக்கி, இதான் நடை, திஸ்ர நடை, இதனுடைய பாராயண முறை. சரியா புரிஞ்சுதா? இப்ப நீங்க என்ன பண்றீங்க, 1 3 5 அப்படின்ற ஒற்றைப்படையில் உள்ளது நீங்களா பாடுங்க பாப்போம். பாடுங்க. பூத்தேர்ந்தாயன
நின்றாடுவார் அடையானே அருள் நல்குமே. தாதா கொன்றை தயங்கு முடியுடை மாதா என்று நலம் புகழ் போதாதாரண அருள் நல்குமே. நன்றானால் மறை ஆளுமாய் சென்றார் போலும் திசையெல்லாம் ஒன்றாயுள்ளறியாயிரமோத்து நின்றே குறும்பையான் பனை அருமகன் அடிகளை பெருமுகல் ஞான
அருமை, பிரமாதமா இருக்கு வந்துருச்சு. சரி, அடுத்ததாக கட் பண்ணி.